குழந்தை வடிவில் 3.5 அடியில் இருக்கும் இந்த சிலையை பல்வேறு காலங்களில் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற நீதிபதி சதாசிவம் தலைமையில் ஒரு குழு ஆய்வு செய்தது. அதன் பின்பு வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவர் சிலை போன்ற தமிழகத்தின் அடையாளங்களை கட்டியவர் கணபதி சபதி. இவர் தலைமையிலும் குழுக்கள் அமைத்து ஆய்வு செய்தார்கள். எந்த பொருட்களை கொண்டு செய்யப்பட்டது என்பதை கணிக்க முடியவில்லை என சொல்லியவர்கள் அதில் ஏதோ ஒரு ஈர்ப்பும் அதிர்வும் இருப்பதாய் சொல்லியிருக்கிறார்கள். பழனி சிலையில் இருக்கும் இந்த மர்மங்களால் தான் இந்த சிலையை திருட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முயற்சி நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. பழனி கோயிலை பற்றி வாய்மொழி கதைகள் இருக்கும் அதே அளவுக்கு கல்வெட்டுகளாய் பட்டயங்களாய் எழுதி வைக்கப்பட்ட வரலாறும் அதிகம் இருக்கிறது. இருந்தும் குழப்பங்களுக்கு தீர்வில்லை.
இப்போ எல்லாம் வந்து கட்டடங்கள் இருக்குது, அந்த கோயில் சிலை வந்து பாதுகாப்பாக இருக்குது. அன்னைக்கு வந்து வெட்ட வெளியில தான் இருந்திருக்கு. பல ஆயிரம் மழை பெஞ்சிருக்குது, வெயில் அடிச்சிருக்கும், காற்று அடிச்சிருக்கும், பனி எல்லாத்துலேயும் அந்த சிலை நின்று எல்லாத்துக்கும் அருள்பாலிச்சுட்டு இருக்கு.
போர்களிலும் இயற்கை சீற்றங்களிலிருந்தும் பாதுகாக்கப்பட்ட பழனி முருகன் சிலை சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாக செய்திகள் வரத் தொடங்கியது.
பண்டாரங்கள் தான் மலை கோயிலில் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. அந்த நீராழி பத்திக்கு கீழே இருக்கக்கூடிய கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா பழனியில் பண்டாரம் தான் பூஜை செஞ்சான் அப்படிங்கிறது கல்வெட்டிலே பேர் இருக்குது. மதுரையிலிருந்து திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்த காலத்தில் அவர் வந்து அபிஷேகம் பொருள்களை எல்லாம் பிரசாதமெல்லாம் குடியானவங்க கையில் வாங்குறதுக்கு விரும்பாமல் கொடுமுடியில் இருந்து சரஸ்வதி குருக்கள் அப்படிங்கிற ஒரு தலைமையில் 5 குருக்கள்களை கொண்டுட்டு வந்து பழனி கோயிலில் நியமனம் செஞ்சாங்க. அவர்களுக்கு சிவாச்சாரியார்கள்னு பேர். 1926 27 வரைக்கும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுனால அவங்க சொந்த கோயில் மாதிரி செஞ்சாங்க. அந்த காலத்தில் தான் தேய்மானம் அதிகம், தேய்மானம் சிதலம் எல்லாமே ஆகியிருக்கு.
பழனி கோயிலில் பூசை செய்யும் பொறுப்பு பண்டாரங்களிடமிருந்து சிவாச்சாரியார்களிடம் சென்ற பின் பூசை செய்யும் முறையும் முற்றிலும் மாறியிருக்கிறது.
நம்ம தமிழ் முறைப்படி வந்து பூவும் நீரும் கொண்டு செய்யப்படுவது தான் பூஜை அப்படிங்கிற முறை. இந்த பால் அபிஷேகம், ரெண்டாவது இப்போ உணவுப் பொருள் எல்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் கிடையாது.
பழனி என்றாலே பஞ்சாமிர்தம் என்றாகி பஞ்சாமிர்த கடைகள் பெருகிவிட்ட இன்றைய காலத்தில் பஞ்சாமிர்தம் பழனி முருகன் சிலைக்கு உகந்தது அல்ல என்று சொல்வது வியப்பாக இருக்கிறது. ஆனால் கோயிலின் அமைப்பும் கோயிலில் இன்றும் கடைபிடிக்கப்படும் பழைய முறைகளும் நவபாஷான சிலை குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதையே காட்டுகிறது.
தண்ணீர் விட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பங்குனி உத்தரத்தன்னைக்கு இவ்வளவு நீர் கொண்டு வராங்கன்னா ஏன் பால் குடம் கொண்டு வரலாம்ல, ஏன் தண்ணீர் கொண்டு வர்றாங்க?
அதான் மண்சாரம், வாயுச்சாரம், நீர்ச்சாரம். கொடுமுடியிலிருந்து தண்ணி எடுத்து வர்றாங்க. பங்குனி உத்தரம்ங்கிறது வந்து சரியான வெயில் காலம். வெயில் காலத்தில் உக்கரம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அங்கிருந்து நீர் தான் எடுத்து வராங்க. பால் குடம் கொண்டாந்து பால் அபிஷேகம் பண்ணலை, எல்லாமே தீர்த்த குடம். இப்போ ரசாயன மாற்றம்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. ரசாயன மாற்றம்னா கலப்பட பொருள்களால் வந்து இந்த இது வந்து சீலமாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இடையில வந்து இந்த மாதிரியான அபிஷேகங்களை செய்ததால் தான் வந்தது அது.
சிலையை ஆராய அமைக்கப்பட்ட பல குழுக்களும் சிலையை குளிர்ச்சியாகவே வைக்க சொல்லியிருக்கிறார்கள். பாரம்பரிய முறையை விட்டு புதிய முறையில் கோயில் நடைமுறையை கொண்டு வந்தவர்கள் பல லட்சம் பக்தர்கள் கும்பிடும் முருகன் சிலையை சரியாக பராமரிக்கவும் இல்லை என்ற குற்றச்சாட்டையும் வைக்கின்றனர்.
இவங்க அபிஷேகம் பண்ணிட்டு இரவு ரக்காலம் முடிஞ்சு அபிஷேகம் முடிச்சுட்டு வெளியே வர்றவங்க அந்த பாதத்தில் இருக்கிறதெல்லாம் சுத்தப்படுத்துறதில்ல. பஞ்சாமிர்தம் மாதிரி இனிப்பு பொருள்கள் இருக்கும். அந்த தீர்த்தயாளி பக்கமாக பூனையோ இதை போக கீழே அந்த இனிப்புகளெல்லாம் பறிக்கும். இது நீண்ட காலமாக இருந்திருக்கு, இவங்க கவனிக்கல. அதனால் கால் தேய்மானத்துக்கு காரணம் அதுதான். காலையில் பழனி ஆண்டவனுக்கு பூஜை நடக்கிறதில்ல. பழனி ஆண்டவனே சிவனை தந்தையை வழிபட்டதுக்கு பின்னாடி தான் palani kovil பூஜையெல்லாம் தொடங்குதுன்னு சொல்லி அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தையே போட்டு உடச்சி போட்டான்.
பழனி முருகன் கோயிலில் இருக்கிற நவபாஷண சிலையை 2000 வருஷத்துக்கு முன்னாடி போகர் அப்படிங்கிற ஒரு சித்தர் செஞ்சதா சொல்றாங்க. இந்த சிலைக்கும் மற்ற நவபாஷண சிலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதாவும் சொல்லுவாங்க. இதனால்தான் இந்த சிலையை திருடுறதுக்கு அவ்வளோ முயற்சி பண்றாங்கன்னு பக்தர்கள் சந்தேகப்படுறாங்க.